ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் B.Ed பற்றின ஒரு தகவல். இரண்டு ஆண்டு பட்ட B.Ed படிப்புகளுக்கு அனுமதி கிடையாது. புதிய தேசிய கல் கல்வி ரெண்டாயிரத்தி இருபதின் படி ஒருங்கிணைந்த நான்கு ஆண்டுகளாக படிப்பை அறிமுகம் செய்வதாக தேசிய ஆரா ஆசிரியர் கல்வி குழுமம் அறிவித்திருந்த நிலையில் வரும் கல்வியாண்டு முதல் இரண்டாண்டு ப B.Ed படிப்பு நடத்த கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்கப்படாது. நான்காண்டு ஒருங்கிணைந்த படிப்புகளுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும் அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன். இதான் வந்து சர்க்குலர் வந்து கொடுத்துருக்கிறது, N C T E circular. So இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்டகிரேட் கோர்ஸ்ன்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயமாவே நம்ம பார்க்கலாம். இதனால வந்து நம்மளுக்கு எந்த ஒரு பெரிய இது விஷயம் இல்லை. இப்போ டிகிரி முடித்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டூ இயர்ஸ் வந்து B.Ed பண்ணுவோம். ஓகே, மொத்தம் ஃபைவ் இயர்ஸ். இந்த ஃபைவ் இயர்ஸை வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஃபோர் இயர்ஸாக வந்து செஞ்சோம். ஒன் இயர் நம்மளுக்கு குறையுது. அது மட்டும் இல்லாமல் முன்னாடி வந்து ஒன் இயர் தான் B.Ed இருந்துச்சு. நான் பிஎஸ்சி முடிச்சுட்டு ஒன் இயர் B.Ed பண்ணோம். ஓகேங்களா. அதுக்கப்புறம் தான் டூ இயர்ஸாக வந்து மாற்றினாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு செட்டு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியே போனாங்க. இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா B.Ed வந்து தனியாக இல்லாமல் இன்டகிரேட் கோர்ஸ். இப்போ நிறைய டிகிரி வந்து பார்த்திங்கன்னா integrate course, five years integrate course நிறைய இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் காலேஜில் அது கிடையாது. மினிமம் காலேஜ், யூனிவர்சிட்டி. ஸோ இது மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா யூனிவர்சிட்டியில் தான் இந்த இன்டகிரேட் கோர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. பட் காலேஜஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டகிரேட் கோர்ஸ் வந்து கிடையாது. ஓகே, ஸோ இது வந்து B.Ed வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஃபோர் இயர்ஸ், அதாவது degree plus B.Ed four years integrate கோர்ஸாக வந்து அறிமுகப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸோ வரும் கல்வி ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான பர்மிஷன் ரெண்டு ஆண்டுகள் B.Ed படிக்கிற மாதிரி பர்மிஷன் கிடையாது. இல்லை உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஃபோர் இயர்ஸ் கோர்ஸாக தான் வந்து கண்டிப்பாக வந்து பர்மிஷன் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. ஸோ இப்போ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதனால் நம்மளுக்கு ட்ராபேக் ஆகுமா, இல்லை ஏதாவது சம் ப்ராப்ளம்ஸ் வருமா அப்படின்றது எதுவுமே கிடையாது. இது வந்து N C T E அவங்களே National Council for the Teacher எஜுகேஷனே வந்து அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் நம்மளுக்கு எந்த ஒரு ட்ராப்பும் கிடையாது. இப்போ ஃபைவ் இயர்ஸ் இப்போ நம்மளுக்கு போகிறது வந்து ஃபோர் இயர்ஸ்லேயே வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகுது. ஓகேவா. ஸோ அதனால் வந்து எந்த ட்ராபேக்கும் இருக்காது. இது வந்து ஒரு ஒரு வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் நம்ம எடுத்துக்கணும். நிறைய வந்து இன்டகிரேட் கோர்ஸ் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. மோஸ்ட் ஆஃப் வந்து நிறைய பேருக்கு தெரியாது இன்டகிரேட் கோர்ஸ்னால் நம்மளுக்கு அதாவது தெரியாது. ஃபைவ் இயர்ஸ் இன்டகிரேட் கோர்ஸ் இருக்குது. ஓகேவா. Five year integrate course means U G degree P G டிகிரியும் சேர்த்து ஃபைவ் இயர்ஸ் இன்டகிரேட் கோர்ஸாக வந்து யூனிவர்சிட்டிஸ் எல்லா யூனிவர்சிட்டிஸுமே வந்து வச்சுருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் காலேஜில் கிடையாது, யூனிவர்சிட்டிஸில் வந்து இது கிடையாது. ஸோ ஸோ யூனிவர்சிட்டியில் வந்து இது இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த B.Ed வந்து வரும் கல்வியாண்டு அந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபது புதிய தேசிய கல்வி கொள்கை நடத்தி ரெண்டாயிரத்தி இருபதின் படி இந்த ஒரு இதை வந்து அவங்க வந்து இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, N C T E வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு தகவல் வந்து ஒரு ஒரு முக்கியமான தகவல். ஆசிரியராக ஆசிரியராக வந்து பணியாற்ற பணியாற்றிருக்கவங்களுக்கும் ஆசிரியராக போகிறவங்களுக்கும் B.Ed படிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணது. ஆசிரியர்களுக்கும் மிக முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும் இந்த ஒரு தகவல். ஸோ அதனால இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக ஒரு பயனுள்ள தகவலாக இருந்துச்சு அப்படின்னா மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thanks for watching.